தாயும் என் ஒருமை தந்தையும் ஞான சபையிலே தனிநடம் புரியும் தூய நின் பாதம் துணையெனப் பிடித்தேன். தூக்கமும் சோம்பலும் துயரும் மாயையும் வினையும் மறைப்பும் ஆணவமும் வளைத்து என்னை பிடித்திடல் வழக்கோ நாயினேன் இனி ஒரு கணம் தரிப்பறியேன் நல்லருள் ஜோதி தந்தருளே. மேலும் காம உட்பகைவனும் கோப வெங்கொடியனும் கனலோப முழு மூடனும் கடும் மோக வீணனும் கடுமதம் என்னும் துட்ட கண்கட்ட ஆங்காரியும் ஹேமமரு மாச்சரிய விழலனும் கொலை என்னும் இயம்பு பாதகனுமாம் இவ்வெழுவரும் இவர்க்குற்ற உறவான பேர்களும் என்னை பற்றிடாமல் அருள்வாய் என்று திருவருட்பாவில் திரு அருள் பிரகாச வள்ளலார் குறிப்பிட்டு அருளியுள்ளார். எனவே சபை எனதுளமென தான் அமர்ந்தெனக்கே அபயம் அளித்ததோர் அருட்பெருஞ்சோதி சத்திய ஞான சபையனை என்னுள் கண்டனன் சன்மார்க்க சித்தியை யான் பெற்று கொண்டனன் நித்திய ஞான நிறையமுதுண்டனன் நிந்தை செய் உலகில் சந்தையை வென்றனன். அற்புதம் அற்புதமே, அருள் அற்புதம் அற்புதமே என குறிப்பிட்டு உள்ள இந்த அக அனுபூதி நிலையை அடைய வேண்டுமாகில் தூக்கமும் சோம்பலும் துயரும் மாயையும் வினையும் மறைப்பும் ஆணவமும் என்னும் ஏழு திரைகள் தடையாக உள்ளது என்று திருவருட்பா ஆறாம் திருமுறையிலும், காம உட்பகைவனும் கோப வெங்கொடியனும் கனலோப முழு மூடனும் கடும் மோக வீணனும் கொடும் மதம் என்னும் துட்ட கண்கெட்ட ஆங்காரியும் ஏமமரு மாச்சரிய விழலனும் கொலை என்னும் இயம்பு பாதகனுமாம் என்று இவர் எழுவரையும் குறிப்பிட்டு இவர்க்கு உறவா உற்ற உறவான பேர்களும் என்னை பற்றிடாமல் அருளுவாய் என்றும் குறிப்பிட்டு அருளியுள்ளார். எனவே இவ்வேழு திரைகள் நீக்க வேண்டுமாகில் நாம் ஒழுக்கம், கருணை, தூய்மை, அடக்கம், பொறுமை, வாய்மை, அன்பு உடையவராக வாழ்தல் வேண்டும். இந்த ஏழு குணங்களே இன்மை இன்ப வாழ்வு என்னும் உலகியல் வாழ்வினில் சிறப்புற வாழ்ந்தும், மறுமை இன்ப வாழ்வு என்னும் உயிர் நலப்பணி புரிதலில் அருள்நிலை பெற்று செயல்படுத்திடவும், நிறைவாய் பேரின்ப பெருநிலை பெருவாழ்வு என்னும் மரணமில்லா பெருவாழ்வு அடைந்திடவும் மிக ஆதாரமாக உள்ளது. ஆகலின் நாம் அனைவரும் நல்லறிவு உடையவராய் வாழ்ந்து அன்பு, தயை, பொறுமை, தூய்மை, வாய்மை, ஒழுக்கம், அடக்கம் முதலிய சுப குணங்களே நம் வாழ்வில் உயிராக கடைப்பிடித்து வாழ்வோமாக. அன்பு. எல்லா உயிர்களிடமும் கடவுள் நீக்கமற நிறைந்து உள்ளார். ஆதலால் எல்லா உயிர்களிடமும் கருணை நிறைந்து அன்பு செலுத்துவோம். நமக்கு தேவையான எல்லா உதவிகளையும் இறைவன் நமக்கு கிடைக்கும்படி செய்து அருளுவார். கடவுளின் அருள் நமக்கு கிடைக்க கிடைக்க நம்முடைய அகக்குற்றங்கள் எல்லாம் நம்மை விட்டு நீங்கும். இதற்கு இறைவனிடம் உண்மையான அன்பும் உயிர்களிடம் உண்மையான தயவும் மிக முக்கியமாக நம்மிடம் இருக்க வேண்டும். தயை. இவ்வுலகில் உள்ள எல்லா உயிர்களிடத்திலும் தயவு கொண்டு அவ்வுயிர்களுக்கு ஆறுதலாகவும் அவ்வுயிர்களுக்கு துன்பங்கள் ஏற்படும் போது அத்துன்பத்தை நீக்குவதில் நலனில் அக்கறை உடையவராகவும் இருப்போம். பொறுமை. எல்லா நேரத்திலும் இறை உணர்வோடு பிறரிடம் முகம் மலர்ச்சியோடு பொறுமையோடு பழகுவோம். தூய்மை. யாருக்கும் தெரியாது என்று எண்ணி எப்பொழுதும் எந்த தவறையும் செய்யாது இருப்போம். இறைவன் எப்பொழுதும் எல்லாவற்றையும் நம்முடைய உள்ளும் புறமும் கண்காணித்து கொண்டே இருக்கின்றார் என்பது உண்மை. எனவே எண்ணம், சொல் மற்றும் செயல்களில் தூய்மை கொண்டு தர்மத்தின் வழியில் வாழ்வோம். வாய்மை. எல்லா இடத்திலும் எல்லா நேரத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் தர்மத்தின் வழியில் உண்மையே பேச வேண்டும் என்று உறுதி எடுத்துக்கொள்ளுவோம். முடிந்த அளவுக்கு அவசியமற்ற பேச்சுகளை பேசாது அவசியமான பேச்சுகளை மட்டும் பேச பழகுவோம். மற்ற எந்த நேரங்களிலும் அமைதியாக இறை உணர்வோடு அகவிசாரம் செய்து இறையருளை சிந்தித்து இருப்போம். ஒழுக்கம். இறைவனுடைய அருளை பெற்ற மெய் அடியார்கள் காட்டிய அருள் நெறியின்படி, அதாவது அறநெறியின்படி தர்மங்களை நம் வாழ்வில் உயிராக கடைபிடித்து வாழ்தல் ஒழுக்கமாகும். அடக்கம். இறைவனே எல்லாவற்றிலும் உயர்ந்தவர், நாம் அவரின் வெறும் கருவிகளே ஆகும் என்று உணர்ந்து தன்னை காட்டாது தற்போதம் கொள்ளாது கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு என்று ஔவையின் திருவாக்கின்படி அடக்கத்துடன் வாழ்தல் வேண்டும். இந்த சுப குணங்களையெல்லாம் நம் வாழ்வில் தொடர்ந்து உறுதியாய் கடைபிடித்து வாழ்ந்து வந்தோமானால் இறைவன் நமக்குள் இருப்பதை நாம் உணர முடியாமல் இருப்பதற்கு தடையான திரைகளெல்லாம் தன்னாலே இறையருளால் நீக்கப்பட்டு தனக்குள் இருக்கும் சிவத்தை உணர்ந்து கடவுளின் பேரின்ப பெருநிலையை அனுபவித்து கடவுள்மயமாகலாம்.